ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ப்பப்பை இல்லாம கரு வந்துட்டு வேற எங்கேயாவது போய் தங்குறது தான் வந்துட்டு எக்டோபிக் pregnancy அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல காமனான எக்டோபிக் pregnancy என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது டியூபல் எக்டோபிக் pregnancy அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கரு வந்துட்டு கரு குழாயில போய் ஒட்டிட்டு வளர்றதான் டியூபல் எக்டோபிக் pregnancy அப்படின்னு சொல்லுவோம். இதுலயே வேற எந்தெந்த இடத்துல வந்து கரு போய் ஒட்டலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு நான் சொன்ன அந்த இம்பார்ட்டண்ட்டான டியூப்ல போய் ஒட்டலாம். ஏன்னா அதுதான் மோஸ்ட் காமன் இடம் வந்துட்டு எக்டோபிக் pregnancy க்கு. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்தது சர்விக்ஸ், அதாவது கர்ப்பப்பை வாயில போய் ஒட்டலாம். இல்லைன்னா கரு முட்டையில போய் ஒட்டிக்கலாம், அதாவது ஓவரியில போய் ஒட்டிக்கலாம். இல்லாட்டி அப்டாமன்னு சொல்ற நம்ம வயிற்று பகுதியில போய் ஒட்டிக்கலாம். ஸோ ஒட்டி அந்த இடத்துலலாம் வளரும் போது கருவால கரெக்டா வளர முடியாது. ஸோ அப்போ நிச்சயம் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த எக்டோபிக் pregnancy னால நம்மளுக்கு ஆபத்து வருமா? ஒன்ஸ் வந்துட்டு எக்டோபிக் pregnancy ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதை எப்படி வந்து நம்ம கரெக்ட் பண்றது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நான் டாக்டர் சவிதா அசோக், சக்தி கருத்தரிப்பு மற்றும் டெஸ்ட் டியூப் பேபி சென்டர். எங்களோட மற்ற வீடியோஸ்க்கு சக்தி fertility அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கிற playlist ஐ பாருங்க. ஸோ நார்மலா வந்துட்டு கரு ஃபார்ம் ஆகும்போது கரு குழாயில தான் ஃபார்ம் ஆகுது. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நம்மளுக்கு கர்ப்பப்பை இருக்கும், 2 கருக்குழாய் இருக்கும், 2 முட்டைப்பை இருக்கும். ஸோ கருமுட்டை பையில இருந்து முட்டைகள் வந்து உருவாகும் போது அது வெளியில வர்றதை தான் நம்ம ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த ஓவுலேஷன் நடக்கிறப்போ நீங்க சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா அதுல ஈஸியா கன்சீவ் ஆயிடலாம். ஸோ ஒன்ஸ் கன்சீவ் ஆகிற அந்த ப்ராசஸ் வந்து எங்க நடக்குது அப்படின்னா அது கரு குழாயில தான் நடக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி நம்மளுக்கு ரைட் சைடும் இல்லை லெஃப்ட் சைடும் 2 டியூப் இருக்கிறனால ஏதாவது ஒரு சைட்ல வந்து இந்த ப்ராசஸ் நடக்கும். ஸோ கரு குழாயில வந்துட்டு அப்படி கரு ஃபார்ம் ஆனதும் ஒரு 5வது நாள் வந்து என்னவாகுதுன்னா வந்து வளர்ந்து கர்ப்பப்பையில வந்து ஒட்டிக்குதுங்க. ஏன்னா கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்க ஒரு வரமே என்னன்னா, கர்ப்பப்பை வந்துட்டு எவ்வளவு வேணாலும் விரிவடையும். ஸோ சிங்கிள் பேபினாலும் சரி, ட்வின்ஸ்னாலும் சரி, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, 3 குழந்தைங்களை கூட தாங்குற அளவுக்கு நம்மளோட கர்ப்பப்பை வந்து நல்லா விரியும். ஒன்ஸ் விரிஞ்சு டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் அது மறுபடியும் சுருங்கும். ஸோ இந்த கெப்பாசிட்டி கர்ப்பப்பைக்கு மட்டும்தான் இருக்கு. அதே இது கருக்குழாய்க்கோ மற்ற இடங்களுக்கோ கிடையாது. ஸோ ஒன்ஸ் கருக்குழாயில அப்படி ஒட்டி நம்மளுக்கு வந்துட்டு 2ம் கரு கூடி அது வளர்ந்துருச்சு, நல்லா பெருசாயிருச்சு அப்படின்னா அதால ஒரு ஸ்டேஜுக்கு மேல வளர முடியாது. ஸோ எய்தர் 6 to 7 வீக்ஸ்ல, அதாவது கரு உருவாகி ஒரு 1.5 மாசத்துல அது என்னன்னா அதுக்கு மேல அது வளர முடியாம அப்படியே வெடிச்சிருதுங்க. அதை தான் நம்ம வந்துட்டு ரப்சர்ட் எக்டோபிக் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே இது நம்ம வந்துட்டு ஏர்லியரா டயக்னோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த ரப்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மளால அந்த டியூப்பை வந்துட்டு ப்ரிசர்வ் பண்ண முடியும். ஸோ அன்ரப்சர்ட் எக்டோபிக்கா இருந்தது அப்படின்னா இன்னுமே டியூபை நம்ம ஈஸியா ப்ரிசர்வ் பண்ணலாம். ஸோ இதுதான் 2 விதமா நம்ம வந்துட்டு எக்டோபிக் pregnancy யை பிரிக்கிறோம். இந்த எக்டோபிக் pregnancy எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒன்ஸ் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் மிஸ் ஆகி யூரின் டெஸ்ட்லயோ இல்லை பிளட் டெஸ்ட்லயோ நம்ம செக் பண்ணிடுவோம் உங்களுக்கு பாசிட்டிவ்னு இல்லையா. ஒன்ஸ் செக் பண்ணி நம்ம ஒரு 15 டேஸ் கழிச்சு தான் நம்ம வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுப்போம். ஏன்னா ஸ்கேன் மூலமா தான் குழந்தை வந்து எப்படி இருக்காங்க, எந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஸோ ஒன்ஸ் யூரின் pregnancy டெஸ்ட்லயோ இல்லை பிளட்லயோ நம்ம வந்து பாசிட்டிவ் அப்படின்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரிஸ்கா இருக்காங்களோ அவங்களாம் வந்துட்டு ஒரு 1 வீக் இல்லாட்டி 10 டேஸ்லேயே போய் ஸ்கேன் பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா 5 வீக்ஸ் 4 டேஸ்லேயே வந்துட்டு ஸ்கேன்ல வந்து குழந்தை எந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். ஹார்ட் பீட் வரலன்னா கூட நம்மளோட அந்த சாக் வந்து நம்ம எர்லியரா வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஈஸியா வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும் ஸ்கேன்ல. ஸோ 5 வீக்ஸ் 4 டேஸ்லேயே போய் ஸ்கேன் பார்த்துருங்க. ஸோ யூரின் pregnancy டெஸ்ட் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு வந்துருச்சுன்னா ஓகே, நம்ம கன்ஃபர்மேட்டரி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு சிலர் ஐயூஐலோ இல்லை ஐவிஎஃப்லோ பிரெக்னென்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா நம்ம பீட்டா ஹெச்சிஜி அப்படின்ற பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அந்த பிளட் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நார்மலாக வந்துட்டு இன்னைக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம், திருப்பி நாளன்னைக்கு பிளட் டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா அதனோட வேல்யூஸ் வந்துட்டு அப்படியே டபுள் ஆகுங்க. ஆனால் எக்டோபிக் pregnancy இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அது இர்ரெகுலராக இன்க்ரீஸ் ஆகும். ஒன்று 60% இன்க்ரீஸ் இருக்கும், இல்லாட்டி அப்படியே பிளாட்டோன்னு சொல்லுவோம், அப்படியே அதே ரேஞ்சிலேயே இருக்கும், இல்லாட்டி கீழே இறங்கியிருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம பீட்டா ஹெச்சிஜி வேல்யூ இர்ரெகுலராக இருக்குது, ஸோ எக்டோபிக் இருக்கலாம் அப்படின்ற நம்ம சஜஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி யாரெல்லாம் ரிஸ்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்ஸ் ஐவிஎஃப் பண்ணவங்களுக்கா இருக்கலாம், இல்லைன்னா டியூபல் ரிவர்சல் சர்ஜரி மூலமாக கன்சீவ் ஆயிருந்தீங்கனாலோ, இல்லை டியூப்ல ஆல்ரெடி புண்ணு இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க லாப்ரோஸ்கோபி மூலமா அப்படின்னு இருக்கவங்களாம் வந்துட்டு எக்டோபிக் pregnancy யாக இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சஸ்பெக்ட் பண்றோம். அடுத்து இதோட symptoms வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக so missed period, urine pregnancy test இல்லாட்டி பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட் வந்து பாசிட்டிவ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஸ்கேன் மூலமாக வந்துட்டு நம்ம கர்ப்பப்பைக்குள்ள பார்க்கும்போது டிரான்ஸ்வெஜைனலா கரு வந்துட்டு கர்ப்பப்பைக்குள்ள இல்லாம எய்தர் டியூப்ல ஃபார்ம் ஆயிருக்கலாம், இல்லாட்டி வேற எங்கேயோ வந்து ஃபார்ம் ஆயிருக்கலாம். ஸோ கர்ப்பப்பைக்குள்ள நம்ம பார்க்கும்போது கரு இல்லை, வெறும் திக்னஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ 6 வீக்ஸ் ஸ்கேன்ல எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம எக்டோபிக் pregnancy யா இருக்கலாமோ அப்படின்னு சஸ்பெக்ட் பண்ணணும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சிவியர் அப்டாமினல் பெயினோட வருவாங்க. அடுத்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் இம்பார்ட்டன்ட் சிம்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த யூரின் pregnancy டெஸ்ட் பாசிட்டிவ்னு பார்த்து ஸ்கேன் பார்க்கறதுக்குள்ள அட்லீஸ்ட் ஒரு சொட்டாவது ஸ்பாட்டிங் ஆயிருக்கும். So spotting, missed periods, UPT positive இந்த மூணுமே வந்துட்டு எக்டோபிக் pregnancy யாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ டயக்னோஸ்டிக் மெத்தட் நான் சொல்லிட்டேன், ஒன்லி ஒன் அல்ட்ராசவுண்ட் தான். அடுத்து என்ன மேனேஜ்மெண்ட் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு பார்த்துக்கலாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமே நீங்க போய் வந்து ஸ்கேன் பார்த்துட்டீங்க, அன்ரப்சர்ட் எக்டோபிக் pregnancy ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு சில கிரைட்டீரியாஸ் இருக்கு. லைக் ஹார்ட் பீட் எல்லாம் வரல, அந்த சாக்குக்குள்ள சாக்கோட டயாமீட்டர் ரொம்ப சிறுசாக தான் இருக்கு அப்படின்னா நம்ம மெடிசின்ஸ் மூலமா நம்ம இந்த எக்டோபிக் pregnancy யை ட்ரீட் பண்ண முடியும். அதுக்கான ஒன் அண்ட் ஒன்லி ட்ரக் வந்து மீட்டோட்ரிசெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த ட்ரக்கு கொடுத்தோம் அப்படின்னா கரு அப்படியே சுருங்கி அது அப்படியே அப்சர்வ் ஆயிடும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. இதை வந்துட்டு நம்ம எப்படி மானிட்டர் பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன அந்த பீட்டா ஹெச்சிஜி என்ற வேல்யூவை வந்துட்டு மீத்தோட்ரிசெட் treatment கொடுத்ததுக்கு அப்புறம் அதை சீரியலாக மானிட்டர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அது 0 வர வரைக்கும் நம்ம அதை பார்த்துட்டே இருக்கணும். ஸோ இதுதான் வந்துட்டு medical மேனேஜ்மெண்ட்.
பட் ஒன்ஸ் வந்துட்டு இந்த எக்டோப்பிக் pregnancy ரப்சர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேற ஆப்ஷன்ஸே இல்லை. நம்ம லாப்ரோஸ்கோபி மூலமாவோ இல்லை ஓப்பன் பண்ணியோ உள்ள போய் அந்த டியூப்ல எந்த இடத்துல ரப்சர் ஆயிருக்கோ அந்த ப்ளீடிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா ப்ளீடிங் ரொம்ப ஜாஸ்தி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா உயிருக்கு கூட பாதிப்பாகும். ஏன்னா ப்ளீடிங் அந்த இடத்துல இருந்து கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் அப்படியே ட்ராப் ஆக ஆரம்பிச்சிரும். உங்களோட பல்ஸ் ரேட் அதிகமாக ஆரம்பிச்சிரும். பிபி வந்து குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ கொலாப்ஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கொலாப்ஸ் ஆகியுமே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா ஒன்ஸ் கன்சீவ் ஆகி 3 மாசத்துக்கு அப்புறம் தான் ஸ்கேனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். அதனால டாக்டரே போய் பார்க்கல அப்படின்றவங்களாம் வந்துட்டு திடீர்னு வந்து கொலாப்ஸ் ஆகி வந்து நாங்கள் emergency யாக லாப்ரோஸ்கோபி பண்ணதெல்லாம் இருக்குங்க. So once urine test positive வந்ததுக்கப்புறம் வித்தின் 15 டேஸ்லேயே போய் டாக்டர் மீட் பண்ணிருங்க. அதுதான் பெஸ்ட்டுங்க. ஸோ ரப்சர் ஆகி வர்றவங்களுக்கு நம்ம வந்து உடனே அந்த ப்ளீடிங்கை கண்ட்ரோல் பண்ணி அந்த டியூபையே வந்துட்டு எடுக்க வேண்டியது இருக்கும். இல்லை டியூப்ல வந்துட்டு அன்ரப்சர்டாக இருந்துச்சு, லாப்ரோஸ்கோபி மேனேஜ்மெண்ட் போகிறோம் அப்படின்னா டியூப்பை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம். அதுதான் சால்பிங்கோட்டமி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அந்த எக்டோபிக் ஃபார்ம் ஆயிருக்க அந்த பேபி மட்டும் நம்ம எடுத்துடுறோம். ஸோ அதை வேணால் நம்ம பண்ணிக்கலாங்க. ஸோ ரப்சர்ட் அப்படின்னா ஒன் அண்ட் ஒன்லி மேனேஜ்மெண்ட் நம்ம டியூப்பை தான் எடுத்தாகணும். ஸோ இதுதான் management for ectopic pregnancy. So once கரு ஃபார்ம் ஆயிருக்கா, ஸோ வித்தின் 15 டேஸ்லேயே போய் டாக்டரை பார்த்து எந்த இடத்துல இருக்கு, பேபி சேஃபாக இருக்கா, ஹார்ட் பீட் எல்லாம் வந்துருச்சு அப்படின்றத கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க.